வேலை ஆகணும்னா எவ்வளவு பெரிய எச்ச வேலையை வேணாலும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா இங்க செஞ்சே காமிச்சிருக்காங்கன்னா பார்த்துக்கங்களேன். கூட இருக்கிறவனோட குறவலைய கூட இருந்துக்கிட்டே எப்படி கொஞ்சம் கொஞ்சமா அறுக்கிறது அப்படின்ற வித்தைய பாசக கிட்ட இருந்தா கத்துக்கலாம் சார். அவங்க பவருக்கு வரணும்னா எவ்வளவு ஆழத்துக்கு வேணாலும் போய் சூளத்தை எடுத்து சொல்லாம கொள்ளாம சொல்லிடுவாங்க அப்படின்றதையும் இது மூலியமா எல்லாத்துக்கும் எடுத்து காமிச்சிட்டாங்க. பழனிசாமி ஐயா, உங்க பாதுகாப்புக்காகவே ஒரு வீடியோ இது, முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது, வேற யாரும் பார்க்க வேண்டாம். இதுல பாஜக பண்ண காரியத்தை சொல்லிட்டோம். அதுல இந்த காங்கிரஸ்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க பங்கு தான் நிறைய இருக்குது. அதாவது துரோகம் பண்றதுன்றது அவங்க பண்றது ராஜதந்திரம், ஆனா இவங்க பண்றது முழுக்க முழுக்க துரோகம். காங்கிரஸோட ஒரிஜினல் சிச்சுவேஷன் என்ன அப்படின்றத இந்த பன்னெண்டு பேரு மொத்த காங்கிரஸுக்கும் சொல்லிட்டாங்க. ரெண்டையும் சேர்த்து பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம், இது மதியம் தர்பார், நான் koothadi gopi. மகாராஷ்டிரால இப்போத்தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த உள்ளாட்சி தேர்தல் அப்படின்றது முடிஞ்சுச்சு. இந்த கேரளால எப்படி பயங்கரமா கொண்டாடினாங்க, ஒரே ஒரு இடத்த பிடிச்சிட்டு பாஜக மொத்த ஆட்சியும் கேரளால பிடிச்சிச்சுன்னாங்க இல்ல. ஆனா உண்மையிலேயே பாஜக மகாராஷ்டிரால அந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒட்டு மொத்தமா வந்து அவங்க கிட்டத்தட்ட ஸ்வீப் பண்ணிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவங்க கண்ட்ரோலுக்கு சிட்டியோட மொத்த கண்ட்ரோலும் வந்துருச்சு. அந்த அளவுக்கு அவங்க பயங்கரமா மகாராஷ்டிரால ஜெயிச்சாங்க. ஆனா அவ்வளவு இருந்த இடத்துலையும் ஒரே ஒரு இடம், ஒரு இடம் சிவசேனா, அந்த இவர் இருக்காப்புல, நம்ம ஷிண்டே இருக்காப்புல இல்ல, ஷிண்டே இருக்கிற சிவசேனா ஒரு இடத்துல ரொம்ப பிரமாதமா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்திருக்கு. இந்த மும்பைக்கு பக்கத்துல ஒரு இடம், அந்த இடத்துல அந்த நகராட்சியில அவங்க தான், அது பேரு ஏதோ தர்மேந்திராவோ ஏதோ ஒன்று சொன்னாங்க, அந்த பேர் நல்ல பேருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நகராட்சியில மொத்தம் வந்து அறுபது இடம்னு வச்சுக்கோங்க. அந்த அறுபது இடத்துல இருபத்தேழு இடம் ஷிண்டேயோட சிவசேனா வச்சிருக்கு. கவுன்சிலர் தான், ஒன்றும் பெருசாக அந்த ஸ்டேட்டை பிடிக்கிற வேலையெல்லாம் இல்லை, ஒரு நகராட்சியை பிடிக்கிற வேலை. இருபத்தேழு இடத்துல ஷிண்டே வந்துருச்சு. பன்னெண்டு பதினாலு இடத்துல பாசக ஜெயிச்சிருக்கு. அறுபதுல பதினாலு இடத்துல பாசக ஜெயிச்சிருக்கு, பன்னெண்டு இடத்துல காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. அப்புறம் என்சிபி ஒரு நாள், அதுக்கப்புறம் இந்த சுயேட்சை ஒரு ரெண்டு, அந்த மாதிரி வந்து ஜெயிச்சிருக்காங்கன்னு வைங்களேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆக்சுவலி வந்து இவங்க வந்து கூட்டணி வச்சிருக்க, பாஜக கூட்டணி வச்சிருக்கிறது மகாராஷ்டிரால சிவசேனா ஷிண்டேயோட, அதாவது ஷிண்டேயோட சிவசேனாவோட அதுல தான் வச்சிருக்காங்க. இதுல நியாயமா அப்ப என்ன பண்ணிருக்கணும் அவங்க, பாஜக இந்த பக்கம் வந்து ஷிண்டேக்கு வந்து ஆதரவு கொடுத்து நீங்க இருந்துக்கங்கப்பா. இப்ப எப்படி தேவேந்திர பட்னாவிஸ் ஐயா வந்து இருக்கார், இதுக்கு முன்னாடி ஷிண்டே இருந்தாரு, eknath shinde இருந்தார் முதல்வரா. இப்ப வந்து இவர் இருக்கார் இல்லையா, பட்னாவிஸ் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி முதல்வர் போஸ்டையே விட்டு கொடுத்துட்டாங்க பாஜகவுக்காக. இங்க ஒரு நகராட்சி, ஒரு மேயர், அந்த மேயரோட ஒரு போஸ்ட்டுக்காக, அது ஒரு முக்கியமான போஸ்ட் தான். ஏன்னா ஒரு முக்கியமான சிட்டிக்கு பக்கத்துல முக்கியமான முடிவுகள் எடுக்கக்கூடிய இடத்துல அந்த பவர்ஃபுல் பிளேஸ் மேயருக்கு வந்து உண்டு. அந்த மேயரை வந்து பாஜக வந்து எடுக்கணும் அப்படின்றது வந்து அவங்களோட ஒரு பெரிய எய்மா இருந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, பாஜகவுக்கு அவங்க சேர்க்கல, அவங்க ஷிண்டேவை வந்து ஒரு ஆளாவே கண்டுக்கலன்னு வைங்கள. இருபத்தி ஏழு சீட்டு சார், அறுபது சீட்ல இருபத்தி ஏழு அங்கே, பதினாலு இங்கே, ஒட்டு மொத்தமாக கூட்டி போட்டால் நாற்பத்தி ஒன்று. அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்ற ஆள் தான் மேயர். என்ன பாஜகலேருந்து மேயர் வரமாட்டாப்புல, ஷிண்டே தான் அந்த அந்த குரூப்ல இருந்தா மேயர் வருவாங்க. அவங்களுக்கும் வந்து ஆசை இருக்கும்ல, நாங்களும் ஒரு மேயரை வச்சுக்கணும்ட்டு. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பாஜக காங்கிரஸ்ல ஒரு பன்னெண்டு பேர் ஜெயிச்சாங்கல்ல, அந்த பன்னெண்டு பேர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க சார். அந்த பன்னெண்டு பேர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அந்த பேச்சுவார்த்தை அவங்களுக்குள்ளேயே நடந்து அவங்களுக்குள்ளேயே காம்ப்ரமைஸ் ஆகி பாஜகவும் காங்கிரஸும் கைகோர்த்து கூட்டு போட்டுக்கிட்டு கூட்டணி ஆட்சியை அந்த நகராட்சியில அமைச்சிருக்காங்க. அதான் இப்ப மேயரு அந்த பாஜகவை சார்ந்த ஒரு மேயர் வந்துட்டார். ஷிண்டே பார்த்தா உங்களுக்கெல்லாம் என்னவா தெரியுது? எனக்கு தெரியல. அவரை பார்த்தா என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியுதா? இல்லை உங்களுக்கெல்லாம் அவரை பார்க்குறப்ப ஏதோ பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து முறுக்கு விற்கிற மாதிரி தெரியுது. ஏய், முக்கியமான ஒரு கூட்டணி கட்சியோட தலைவர் தான் அவரு. இதுல என்ன பெரிய ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த இவங்க முடிவெடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த முடிவு, அதாவது இப்ப பாஜகவும் காங்கிரஸும் கைகோர்த்து உட்கார்ந்து இருக்கிறதுக்கான அந்த முடிவு மேலிடத்துக்கு தெரியாது. அது காங்கிரஸுக்கும் தெரியாது, பாஜகவுக்கும் தெரியாதுன்னு சொல்றாங்க சொல்றாங்க. அது ஏன் நான் டவுட்டா சொல்றேன்னா அதுக்கும் காரணம் இருக்கு. இது மே அதுவும் இது என்டையர் மகாராஷ்டிராவையும் ஒரு உழுக்கு உலுக்கிருச்சு. ஏன்னா பாஜகவோட slogan, all over India slogan, Congress free India தான். அதாவது இந்தியாவில் காங்கிரஸ்ன்ற ஒண்ணு இனிமே இருக்கவே கூடாது, தலையெடுக்கவே கூடாது. இந்தியானா பாஜக, பாஜகனா இந்தியா, வேற ஆப்ஷனே இந்தியாவுக்கு இருக்கக்கூடாது அப்படின்றதுல பாஜக மேல இருக்கிறவங்க ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. இந்த விஷயம் மேல அந்த மகாராஷ்டிராவோட அந்த மாநில பொறுப்பாளர் இருப்பார் பார்த்தீங்களா, அவருக்கு தெரிஞ்ச உடனே கட்டுப்பாயிட்டாப்புல. இதுக்கு எவன்ட ஐடியா கொடுத்ததுன்னா, அந்த ஏரியால லோக்கல்ல ஒரு தலை இருக்கும்ல, காங்கிரஸ் தலை, அவங்க கிட்ட தான் போய் பேசியிருக்காங்க. ஏன்னா இந்த பன்னெண்டு கவுன்சிலர்கிட்ட பேசுறப்ப எதுவா இருந்தாலும் எங்க பாஸ் தான் முடிவு எடுப்பாரு. இந்த பன்னெண்டு பேர் எவ்வளவு விசுவாசம் இருந்திருக்காங்க.
அப்போ ஓட்டா வந்து பேசுறப்ப நீ என்ன பண்ணிருக்கணும், ஐயா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க நீங்க, அதான் இவங்க இந்த காங்கிரஸ்ல இந்த பன்னெண்டு பேரு இந்த பக்கம் பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்காம சிண்டியா பக்கம் ஆதரவு கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு எப்படி காங்கிரஸ்னால வந்து அந்த இடத்துல மேயர் பதவியை பிடிக்க முடியாது, ஆனா காங்கிரஸ் இல்லாம எவனும் மேயர் பதவியை பிடிக்கவும் முடியாது. அதுதான் விஷயம். சிண்டியாவுக்கு ஆதரவு கொடுத்திருந்தா கூட அது ஒரு பயங்கரமான மூவா போயிருக்கும், பொலிட்டிக்கல் மூவ். ஆனா இவங்க பாஜகவுக்கு இவங்க அந்த பன்னெண்டு பேர் சேர்ந்து இன்னொருத்தர் லோக்கல் இருக்க கை காமிச்சா பத்தியெல்லாம் அவன்கிட்ட போய் கேட்டதுக்கு என்ன பேசுனாங்கன்னு தெரியல, எப்படி கன்வின்ஸ் ஆனாங்கன்னு தெரியல. ஓகே சார், இது வெளியில தெரியாதுன்னு நினைச்சிட்டாங்க போல. இதென்ன சீட்டு கம்பெனியா நடத்திட்டு இருக்கியா சைலண்ட் பார்ட்னரா உட்காந்து போறதுக்கு? கார்பரேஷன் யா மேயர் எவ்வளவு பெரிய முக்கியமா, ஒரே ஒரு மேயர் எடுத்துட்டு எவ்வளவு ஆட்டம் போட்டாங்க கேரளால அவங்க. ஒரே ஒரு இடத்துல ஜெயிச்சு விட்டு சார், அதுக்காக அவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாற்பது வருஷம் போராடி இருந்திருக்காங்க சார். அப்படின்னா அந்த மேயருக்கான வேல்யூ என்னன்றது தெரிஞ்சுக்கங்க. இவ்வளவு பெரிய ஒரு விஷயத்த மேல இடத்துல டிஸ்கஸ் பண்ணாமலே காங்கிரஸ்ல கீழே இருக்கிறவங்க அவங்க இஷ்டத்துக்கு பவரை கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டு அவங்களே டிசிஷனை எடுத்து டிசிஷன் எடுத்துட்டு கூட சொல்லலை. எப்ப தெரியும்னா பாஜகக்காரர் ஒருத்தர் மேயர் ஆயிட்டாரு, ஆனா சிண்டியால இருக்கிறவங்க அந்த பக்கமே ஒதுங்கல, அவங்கள சந்துக்குள்ள தள்ளி உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் எப்பறம் இவன் பாஜக மேயர் ஆனா இவன் வெறும் பதினாலு தானே எடுத்திருக்கான்னு பார்த்தா இந்த பன்னெண்டு பேரும் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அவங்க கூட சேர்ந்து கூட்டணியை போட்டு நாங்க ஆதரவு தரோம் பாஜகவுக்கு. இதுதான் காங்கிரஸோட லட்சணம். அத காங்கிரஸ் அது அவன் தனி அதை தனிக்காட்டு ராஜாம்பாங்க பார்த்தீங்களா, என் இஷ்டத்துக்கு என்ன தோணுதோ அதுதான் காங்கிரஸோட முடிவு. ஒன்றும் இல்லை. இப்போ கூட இந்த பிரவீன் சக்கரவர்த்தி பேசிட்டு போனாரு, இந்த இவர் நம்ம இந்த காங்கிரஸ் பொறுப்பாளர், தமிழ்நாட்டுக்கு தேர்தல் பொறுப்பாளர், அவர் சிலோட்டங்கரா, அவரும் வந்து பேசிட்டு போனாப்புல. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு வந்து யார் யாருக்கு என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ, எந்த பக்கம் நிற்கணும்னு பர்சனலாக தோணுதோ அவன் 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 முடிவுக்கு போயிடுறாங்க. அது என்ன பண்ணுது, மேலே இருக்கிறவங்களை பற்றி அவங்க மதிக்கிறதே கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பார்த்து தானே அதை மதிப்பா. இப்போ அந்த மாதிரி தானே இதுவும் இருக்கு. இப்போ இவங்க பேசுறதெல்லாம் வந்து காங்கிரஸுக்கு தெரிஞ்சு, ஆமாம், அதான் ஒரே வார்த்தையா தலைமை கிட்ட கேட்டு தான் பேசுறேன், நான் பேசுறது தலைமைக்கு சம்மதம். ஏதாச்சும் ஒரு இடத்துல சொல்லியிருக்காங்களா? சொல்லியிருந்தா ஓகே, தலைமைக்கு கட்டுப்பட்டு பேசுறாங்க. அவன் இஷ்டத்துக்கு அவங்களுக்கு என்ன தோணுதோ அந்த நேரத்தில் அதை பேசிட்டு போயிடுது. அவங்க இஷ்டத்துக்கு கட்சி வரணும்னு நினைக்கிறது. அவங்க நினைக்கிறப்ப அப்ப இவங்க நினைக்க மாட்டாங்களா என்ன? ஆக்சுவலி இதுதான் ஒரிஜினல் காங்கிரஸோட சுச்சுவேஷன், ரியல் ஃபேஸ்ன்றது இதுதான். இதைத்தான் rahulgandhi நமக்கு உள்ள இருந்துட்டே நிறைய பேர் நமக்கு பின்னாடி குத்திக்கிட்டு இருக்காங்க, அவங்க அவங்க கிட்டேருந்து தான் முதல்ல காங்கிரஸை காப்பாற்றணும். அதுக்கப்புறம் இவங்க இவங்க நேரடியாக நம்மளை அடிக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள உட்காந்து ஒவ்வொரு உறுப்பையா அறுத்துக்கிட்டு இருக்கவன் எவன்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது. சொன்னாப்புல இல்லை, இதுதான் அது. இப்போ அது காங்கிரஸ் தலைமைக்கு அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தை தெரிஞ்ச உடனே அங்கே இருக்கிற மனுஷன் என்ன பண்ணியிருக்காப்புல, எவன் வந்து ஒப்புதல் கொடுத்தானோ அவனையும் எவன் ஒத்துக்கிட்டானோ அந்த பன்னெண்டு பேரையும் சேர்த்தாப்புல டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அவர் வந்து இவங்க இனிமேல் காங்கிரஸ்காரங்க கிடையாது, உடனடியாக இம்மிடியட் ரிலீவ், அவங்க பார்த்துட்டு இருந்த பதவி பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அடிச்சு விட்டாப்புல. இவங்க காங்கிரஸுக்கு துரோகம் பண்ணவங்கன்னு முத்திரை குத்தி அமிச்சிட்டார். முத்திரை குத்துனோன்னு எங்கே ஒன்று அதை இது காங்கிரஸ் பண்ணுது. ஏன்னா பாஜகவுக்கு தெரியலை, அதான் தெரியாத மாதிரியே நடிக்கிறாங்க அப்படின்னா ஃபட்னாவிஸும் ஒன்று சொல்லியிருக்காப்புல, இது கட்சிக்கு செய்கிற துரோகம், இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்யக்கூடாது. அதாவது அதாவது கட்சிக்கு ஒரு பாலிசி இருக்கு அப்படின்றப்ப அந்த பாலிசியை அந்த கட்சியில இருக்கிறவங்க மதிக்கணும். ஒரு மரியாதைக்குனாலே எங்களை கேட்கறதா இல்லையா? முதல்வர் பேசுறாரு, பேசி இப்படி கண்டிச்சுட்டு விட்டுறாரு. இப்ப இந்த பன்னெண்டு பேரும் பாஜகவுக்கு போறாங்க. நியாயமா பார்த்தா அங்க இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கணும், இவங்களையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும். இந்த பதினாலு பேர் இருக்காங்க இல்லையா, இந்த பதினாலு பேரையும் டிஸ்மிஸ் பண்ணியிருந்தா உண்மையிலே பாஜகவுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அவங்களுக்கு தெரியாம தான் இது நடந்திருக்கு. அதனால தான், ஏன்னா அவங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் பாலிசியை பயங்கரமா ஃபாலோ பண்ணுவாங்க சார். அது நம்ம அரசியல் அமைப்புல இருக்க பாலிசியெல்லாம் அவ்வளவு தீவிரமா பண்ண மாட்டாங்க. பட் ஆனால் அவங்களுக்குள்ள இருக்க ஒரு பாலிசி இருக்குல்ல, கட்சி பாலிசின்றது, அது ரொம்ப பயங்கரமா ஃபாலோ பண்ணுவாங்க. ஆனா இதை கண்டிச்சு விட்டு அப்படியே விட்டுட்டாங்க. சரி மேயர் அப்படியே இருந்துட்டு போட்டோம், ஆ ஒன்றும் தப்பு இல்லை, இனிமே இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அவ்வளவுதான் அவங்களோட கண்டிப்பு. இந்த பன்னெண்டு பேர் இப்போ நேராக போயிட்டு பாசகல இணையறதுக்கு உட்கார்ந்துருக்கிறாங்க. போறாங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணியாச்சு, முடிஞ்சு போச்சு. காங்கிரஸோட ஒரிஜினல் நிலைமை. இதுல இருந்து ஐயா பழனிசாமி கத்துக்க வேண்டிய பாடம், உங்க கூட இருக்கிறவங்க என்னைக்கு உங்க கூடயே இருப்பாங்க, இருக்க விடுவாங்க அப்படின்னு நீங்க என்னைக்குமே நினைச்சிடக்கூடாது. இவங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு பக்கத்துல வச்சுக்கிறீங்களோ அது கட்டுக்கம்பியை எடுத்து கழுத்துல தொங்க விட்டு அதை கழுத்துல மாட்டிக்கிட்டு குதிக்கிறதுக்கு சமம், துண்டாக்கிட்டு போயிடும் நிமிஷத்துல. அவங்க ஒரு நிமிஷத்துல மாறணும்னு நினைச்சிட்டாங்க என்ன இல்ல, அவங்க எப்படா தான் காத்துக்கிட்டு இருப்பாங்க. டயம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு தெரியாதுக்கு முன்னாடியே உங்களை பின்னாடி திரும்பி நின்று எட்டி உதச்சு உங்களை உருளை விட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. அது கன்ஃபார்ம். ஆனா கா அது கூட பரவாயில்ல, அது அவரோட விருப்பம், சொந்த சுய விருப்பம் அது அவருக்கு. அவரை அவங்க என்னை எப்படி உதைச்சாலும் பரவாயில்ல, அவங்க எப்படி என்னை கேவலப்படுத்தினாலும் பரவாயில்ல, அவங்க எப்படி என்னை தூக்கி போட்டு மிதிச்சாலும் பரவாயில்ல, எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்றது அவரோட. ஆனால் காங்கிரஸுக்கு இதே மாதிரி அதாவது கீழ்மட்டத்திலேருந்து மேல் மட்டம் வரைக்கும் இதே மாதிரி ஒரு நினப்போட இதே ஸ்டைலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இது வரைக்கும் தனியாக, அதாவது கா வந்தால் ஏதாச்சும் தலைமை ஏதாச்சும் கூப்பிட்டா செஞ்சால் வேற ஏதாச்சும் ஒரு தேவை, வேற வழியே இல்லை, தலைமைக்கிட்டே இருந்து தான் அது வரணுன்றப்ப அங்கே போகிறாங்க. ஆனால் எதுக்கு எடுத்தாலும் போயிட்டு தலைமைக்கிட்ட போய் நிற்கணும், அங்கே நம்ம சொல்லணும், அவங்களுக்கு கீழே நடக்கிறது தெரியணும். கீழே என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு ஒரு தலைமை இருந்துச்சுன்னா அது தலைமை மேலே தப்பா, கீழே இருக்கிற மேலே தப்பா? அவனுக்கு அது மேலே மரியாதை இல்லை, அவனுக்கு வந்து அது வந்து முக்கியமானதாக தெரியல. நம்ம போயிட்டு அங்கெல்லாம் பேசணும், நான் இங்கே இருக்கிறதெல்லாம் அவங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினப்பே இல்லை. நம்ம பார்த்துக்கலாம், நம்ம கண்ட்ரோலில் இருக்கு, நம்ம இடத்துக்கு நம்ம தான் ராசா. இது காங்கிரஸோட நிலைமை, பார்த்துக்கங்க. இது இப்படியே இருந்துச்சுன்னா பாசக காங்கிரஸ் அழிக்க வேண்டாம், இவங்க போதும், இந்த மாதிரி இருக்கிற ஆட்கள் போதும், தெரியாம அழிச்சிருவாங்க, உரு தெரியாம. பார்த்துக்கங்க. நன்றி.